ஒரு தடவை லட்சுமி தேவி மானசரோவரில் நீராடிட்டு இருக்கிறப்ப பார்வதி தேவி விஷ்ணுவுடைய உருவத்துல லக்ஷ்மியை அணுகுனாங்க. ரொம்ப ரொம்ப அழகா விளங்குன மகாவிஷ்ணுவை பார்த்த லட்சுமி தேவியுடைய மனசு புல்லரிச்சுது. மகாவிஷ்ணுவோட வேடத்துல வந்த பார்வதி தேவியும் லட்சுமியுடைய அழகுல லயிச்சு போனாங்க. ரெண்டு பேரும் கனிவோடு ஒருத்தரை இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு அளவலாவுனாங்க. அந்த ரெண்டு பார்வைகளுடைய சக்தி ஒன்று சேர்ந்து மானசரோவரில் ஒரு தங்க தாமரையை தோற்றுவிச்சுது. அந்த மலர்ல அழகான பச்சிளம் குழந்தை ஒன்று இருந்துச்சு. லட்சுமி தேவி ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி விஷ்ணுவை கட்டி தழுவுனாங்க. அப்ப விஷ்ணுவா இருந்த பார்வதி கல கலன்னு சிரிச்சு, நான் உண்மையில விஷ்ணு அல்ல, பார்வதி, உன்னுடைய கணவன் உருவத்துல வந்தவ அப்படின்னு சொன்னாங்க. அப்ப விநாயகர் அவங்களுக்கு முன்னாடி வந்து, உங்க ரெண்டு பேருடைய அம்சங்கள் கொண்ட அந்த குழந்தையுடைய பெயர் ஜெயஸ்ரீன்னு இருக்கட்டும். பார்வதியுடைய ஜெயத்தையும் லட்சுமியுடைய செல்வத்தையும் இது குறிக்கும். இந்த குழந்தையுடைய கணவனும் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்துள்ளவனே அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வாயுதேவன் கிட்ட அந்த தங்க தாமரையோடு அந்த குழந்தைய காவிரி நதியில விட்டுட்டு வருமாறு சொன்னாரு. வாயுதேவனும் விநாயகருடைய கட்டளைப்படி அந்த குழந்தைய தாமரை மலரோடு காவிரி நதியில கொண்டு போய் விட்டுட்டாரு. தங்க தாமரையானது குழந்தையோடு காவிரி நதியில மிதந்து போச்சு. காவிரி பாயிற பகுதியை ஆண்ட மன்னன் ஆத்துல வந்த குழந்தையை எடுத்து தனக்கு கிடைச்ச அரிய செல்வம்னு நினைச்சு வளர்க்க தொடங்கினான். அந்த குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலான்னு அவன் யோசிச்சப்ப ஒரு அசரீரி வாக்கு கேட்டுச்சு. இதற்கு ஜெயஸ்ரீ என பெயரிடுங்கள் அப்படின்னு அந்த வாக்கு சொல்லுச்சு. ஜெயஸ்ரீயும் வளர்ந்து பெரியவளாகி ரொம்ப அழகா விளங்குனான். அவளுக்கு அரண்மனை வாழ்வை விடவும் போய் இயற்கை அன்னையுடைய மடியில வாழவே விருப்பமா இருந்துச்சு. அவ வில்லையோ அம்பையோ எடுத்துக்கிட்டு அப்பப்ப காட்டுல திரிஞ்சு வந்தா. ஒரு நாள் ஈஸ்வரர் ஒரு பெரிய புலி மீது அமர்ந்து காட்டுல திரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்ப அம்புகள் விறு விறுன்னு வந்து அந்த புலியுடைய நாலா பக்கத்திலும் தரை மீது குத்தி புலிய நகர விடாம சிறையில அடைத்தது போல நிற்க செஞ்சுது. ஈஸ்வரர் அம்புகள் வந்த திசைய அனல் கக்கும் கண்களோடு பார்த்தாரு. ஆனா மறு நிமிடமே அந்த கோபம் மறைஞ்சிருச்சு. ஏன்னா அம்பு கையுமா அழகான ஜெயஸ்ரீ அவருக்கு முன்னாடி வந்து நின்னா. மன்மத பானம் அவருடைய மனசை தாக்குச்சு. ஈஸ்வரர் சட்டுன்னு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கு முன்னாடியே விநாயகர் ஜெயஸ்ரீயுடைய கனவுல தோன்றி ஈஸ்வரரை பத்தி சொல்லியிருந்தாரு. அவரை தேடி ஜெயஸ்ரீ காட்டுல அலைஞ்சு வந்தப்பத்தா இப்படி நிகழ்ந்துச்சு. அதே நேரத்துல நாரதர் ஜெயஸ்ரீயுடைய தந்தையை பார்த்து அவருடைய சுயம்வரத்துக்கான ஏற்பாட்டை செய்ய சொன்னாரு. மன்னனும் அவ்வாறே செஞ்சான்.
சுயம்வரத்துக்கு மன்னர்களும் தேவர்களும் வந்தாங்க. ஈஸ்வரரும் சாதாரண வேட வாலிபனா கையில வில்லும் அம்பும் கொண்டு ஒரு கருப்பு வேட்டை நாயை பிடிச்சுக்கிட்டு சுயம்வர மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தாரு. ஆனா யாருமே அவரை மண்டபத்துக்குள்ள உட்கார அனுமதிக்கல. அதனால அவரு தலைவாசல்ல நின்று உள்ள இருப்பவர்களை எல்லாம் சிறையில அடைத்தது மாதிரி செஞ்சுட்டாரு. அவரு தம் நாய் மேல உட்காரவே அது புலியா மாறி பயங்கரமா உருமிச்சு. இதை பார்த்த ஜெயஸ்ரீ வந்திருப்பது ஈஸ்வரரே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதனால மாலையோடு அவ நேரா வாசலுக்கு போய் அங்கிருந்த ஈஸ்வரருடைய கழுத்துல மாலையை போட்டு அவரை தம்முடைய கணவரா தேர்ந்தெடுத்தா. தம்மையெல்லாம் விட்டுட்டு ஜெயஸ்ரீ போயும் போய் ஒரு சாதாரணமான வேடனை தேர்ந்தெடுத்தாளே அப்படின்னு வந்திருந்த மன்னர்களும் தேவர்களும் ஆத்திரம் அடைஞ்சாங்க. அவங்க அந்த வேட வாலிபன் மேல பாய்ந்து தாக்க முயற்சி செஞ்சாங்க. ஈஸ்வரர் தம்முடைய வில்லாலும் அம்புகளாலும் எல்லாரையும் எதிர்த்தாரு. தேவர்களும் மன்னர்களும் பிரயோகித்த அஸ்திரங்கள் எதுவுமே அவரை எதுவுமே செய்ய முடியல. அதை பார்த்த எல்லாரும் யார் அவர் அப்படின்னு திகைச்சு நின்னாங்க. அப்ப ஈஸ்வரர் தன்னுடைய சுய உருவத்தை எடுத்து காட்சி கொடுத்தாரு. எல்லாரும் ஹரஹர மகாதேவா அப்படின்னு வணங்கி கன்னத்துல போட்டுக்கிட்டாங்க. ஜெயஸ்ரீக்கும் ஈஸ்வரருக்கும் விமர்சையா திருமணம் நடைபெற்றுச்சு. அவரு ஜெயஸ்ரீயோடு தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்தாரு.